சீரகம் கொஞ்சம் வெடித்த உடனே வெங்காயம் அதை வதக்கிக்கணும் லேசாக. வெங்காயத்தை வதக்கின்ற உடனே தக்காளி பழம் எல்லாமே ரொம்ப குட்டியாக இல்லாமல் நீட்ட சைஸில் நறுக்கிருக்கேன். லேசாக வதங்கட்டும். வதங்கினோடனே கேரட்டு, சில கீரை வந்து லேசாக கசக்கும் சில நாளைக்கு. அப்போ வந்து இந்த கேரட்டை போட்டுட்டா அது இந்த கீரையோட கசப்பை எடுத்துரும். நசுக்கி வச்ச இஞ்சி பூண்டு கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கின பிறகு கீரை ரொம்ப போட வேண்டாம். வெறும் கீரை மசியல்னால் கீரையை நிறையா சேர்த்துக்கலாம். இது வந்து இன்றைக்கி வந்து கீரை சாம்பார். அது வந்து கூட்டு மாதிரியே இருக்காது, சாம்பார் மாதிரியே இருக்காது. சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம், பிசைஞ்சு சாப்பிட்லாம். தொகையல் சாதம் இருந்தால் தொட்டுக்கவும் தொட்டுக்கலாம். அதாவது என்ன பல விஷயங்கள் எதெல்லாம் 2-3 விதத்துக்கு உபயோகப்படும். கொஞ்சம் வதங்கினோடனே இப்போ நறுக்கி வச்சு அலம்பி வச்சு கீரையை போடுறோம். கீரை கொஞ்சம் வதங்கணும். அந்த பச்சை நிறம் மாறாத வதங்கிக்கிற மாதிரி ஃபுல் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நல்லா வதக்கினா கலர் மாறாமையே கீரை வதங்கிடும். கீரை வதங்கட்டும். அதுக்குள்ளே புளியை கரைச்சி வச்சுப்போமா. இப்போ கீரை கொஞ்சம் வதங்கிடுது. இப்போ இதோட கருவேப்பிலையும் போட்டுடுவோம். போட்டுட்டு கரைச்சி வச்ச புளி தண்ணியை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு வழக்கம் போல் சாம்பார் பொடி, ரொம்ப காரமாக இருக்காது, 2 ஸ்பூன் போடலாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு. கொஞ்சமாக சமைக்கிறதுனால இப்படிலாம் கொஞ்சம் ஒரு உப்பு கூட போய்டுறதுனால நீ குறைச்சலாக போட்டிருக்கேன். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே வெந்த பருப்பை குக்கர்லேருந்து எடுத்து வச்சுப்போம். எடுத்து நல்லா மசிச்சு ரசத்துக்கு விடுறதுக்கு கொஞ்சம் பருப்பு ஜலம் எடுத்து வச்சுட்டு, கலத்துக்கு ஒரு ஸ்பூன் பருப்பு எடுத்து வச்சுட்டு மீதியை சாம்பாரில் கொட்ட வேண்டியதுதான். தேங்காய் எண்ணெயை ஊற்றி கடுகு வெந்தயம் தாளித்து கொட்டிட்டா கீரை சாம்பார் ரெடி.
கீரை சூப்பராக கொதித்து நல்லா சேர்ந்து வந்துருச்சு. இப்போ வந்து இந்த பருப்பை, இது வந்து நாங்கள் ரெண்டு பேர் தான் வீட்டிலங்கிறதுனால கொஞ்சமாக தான் அளவு, மொத்தமே ரெண்டு பேருக்கு சேர்த்து காலம்பற டிஃபனுக்கு, மத்தியானம் சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்தே அவ்வளோதான். அதுக்கு மேலே செலவாகாது. கீரை சாம்பார், கீரை சாம்பார் ப்ளஸ் கூட்டு ரெடி. ஆறு வரையில் சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு இதுக்கு தாளித்து கொட்டிட்டு சப்பாத்தி போட்டுருவேன்.